வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். மினுவாங்கொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அலுத்தபுல பகுதியில் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை சட்டவிரோதமான மதுபானம், கோடா மற்றும் பீப்பாய்களுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அழுத்புல பகுதியைச் சேர்ந்த 49 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இந்த கைது நடவடிக்கையின் போது 150 லிட்டர் சட்டவிரோத மதுபானம், 2421 லிட்டர் கோடா மற்றும் 14 பீப்பாய்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பில் மினுவாங்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். லிட்ரோ எரிவாயுவின் விலை திருத்தம் தொடர்பில் திங்கட்கிழமை அறிவிக்கப்படும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. விலை திருத்தம் குறித்து நிதி அமைச்சுடன் இன்றைய தினம் கலந்துரையாடல் நடைபெறவுள்ளதாக நிறுவனத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கலந்துரையாடலை அடுத்து திருத்தம் செய்யப்பட்ட எரிவாயு விலைகள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு சந்தை வாய்ப்புகளை ஊக்குவிக்கும் முதலீட்டு திட்டங்கள் அதிகரித்து வருவதால் விழிப்புடன் இருக்குமாறு பொதுமக்களுக்கு இலங்கை பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் மற்றும் மத்திய வங்கி ஆகியன அறிவிப்பொன்றை விடுத்துள்ளன. சர்வதேச பங்குதாரர்கள் நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கூறி வெளிநாட்டு அதிகார வரம்புகளில் வர்த்தகம் செயற்படும் நிறுவனங்களின் பங்குகளில் முதலீடுகளை எளிதாக்குவதாகவும் உத்தரவாதமான அதிக வருமானம் கிடைக்கும் என்ற வாக்குறுதிகளுடன் தனிநபர்களிடமிருந்து தேவையற்ற அழைப்புகள் அதிகரித்து வருவது குறித்து ஒழுங்குமுறை ஆணையம் பொதுமக்களை எச்சரித்துள்ளது. கொரியாவின் E8 விசாவிற்கு அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதற்கமைய E8 விசாவினூடாக முதலாவது குழுவை சாதாரண கட்டத்தின் அடிப்படையில் குறுகிய காலத்தில் அரசாங்கத்தின் தலையீட்டுடன் கொரியாவிற்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார்.
வத்தலை உஸ்வெட்டகேயாவ பகுதியில் உள்ள களஞ்சிய சாலை ஒன்றில் சந்தைக்கு விநியோகிப்பதற்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த மனித நுகர்விற்கு பொருத்தமற்ற கோதுமை மா தொகையை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. புறக்கோட்டை பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையின் போது கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தைக்கு விநியோகிப்பதற்காக தயார் நிலையில் இருந்த மனித நுகர்விற்கு பொருத்தமற்ற 750 தொன் கோதுமை மா இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாவு தொகையின் உற்பத்தி திகதிகள் கடந்த ஆண்டு மார்ச் மற்றும் மே மாதங்களாகவும் காலாவதி திகதிகள் இந்த ஆண்டு மார்ச் மற்றும் மே மாதங்களாகவும் குறிப்பிடப்பட்டிருந்ததாகவும் அவை வண்டுகளால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதன்படி குறித்த பொருட்கள் நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளின் பொறுப்பில் எடுத்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. தேர்தல்களின் போது தடுப்பு காவல் கைதிகளுக்கு வாக்களிக்கும் வாய்ப்பை வழங்குவதற்கான ஒரு திட்டத்தை உருவாக்குவதற்கான சாத்தியக்கூறுகளை தேர்தல் ஆணைக்குழுவும் சிறைச்சாலைகள் திணைக்களமும் ஆராய்ந்து வருவதாக சட்டமா அதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். கைதிகள் தேர்தலில் வாக்களிப்பதற்கான வழிகாட்டுதல்களின் தொகுப்பை தயாரிக்க தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு உத்தரவிடக் கோரி முன்னாள் கைதி சுதேஷ் நந்திமா டி சில்வா தாக்கல் செய்த மனு நேற்று விசாரணைக்கு வந்தது. சட்டமா அதிபரின் சார்பில் ஆஜரான அரச சட்டத்தரணி சஜித் பண்டார, நீதியரசர்கள் AHMD Navas, Achala Wengappuli மற்றும் மேனகா விஜயசுந்தர ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன் அழைக்கப்பட்ட போது சட்டமா அதிபரின் இந்த அறிவிப்பு வெளியானது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றத்தில் சரணடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வெலிகம பெலனை பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றிற்கு அருகில் 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக முன்னாள் IGP Deshabandu Tennakoon உட்பட்ட 8 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டிருந்தது. இதன்படி தேசபந்து தென்னகோன் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னெடுத்து வருகின்றது. இந்நிலையில் அவர் தங்கியிருந்ததாக கூறப்படும் கொழும்பில் உள்ள வீடு உட்பட 4 வீடுகள் அண்மையில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் அவர் குறித்த வீடுகள் எவற்றிலும் இருக்கவில்லை. இந்நிலையில் மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அவர் வெளிநாட்டிற்கு செல்வதை தடுக்கும் வகையிலான பயண தடையும் விதித்துள்ள நிலையில் இன்று அவர் தனது சட்டத்தரணிகளுடன் சரணடையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஷேக் ஹசீனாவை நாடு கடத்த கோரி இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம். ஆனால் இதுவரை பதில் கிடைக்கவில்லை என்று பங்களாதேஷின் இடைக்கால பிரதமர் முகமது யூனிஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக முகமது யூனுஸ் அளித்த பேட்டியில், ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறும் முன் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டுள்ளார். இது குறித்து அவரிடம் விசாரணை நடத்த வேண்டியுள்ளது. அவர் மட்டுமல்ல, அவருடன் தொடர்புடைய நபர்கள், அவரது குடும்ப உறுப்பினர்கள், அவரது கூட்டாளிகள் உள்ளிட்டோர் விசாரணை செய்யப்படுவார்கள். பங்களாதேஷில் உள்ள சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் ஹசீனாவுக்கு எதிராக 2 முறை பிடியாணை பிறப்பித்துள்ளது. அவரை நாடு கடத்த கோரி இந்தியாவிற்கு 2 முறை கடிதங்கள் அனுப்பியுள்ளோம். ஆனால் இதுவரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வ பதிலும் கிடைக்கவில்லை. பங்களாதேஷ் நீதிமன்றத்தில் ஷேக் ஹசீனா நேரில் ஆஜராகவில்லை என்றாலும் அவர் வாழ்க்கை சந்தித்த நேரிடும் என்றார். அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று தெரிவித்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள அலுவலகத்தில் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அதிகாரிகளுடன் நடைபெற்ற விசேட சந்திப்பின் போது முன்னாள் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கான முன்மொழிவுகள் மற்றும் திட்ட செயல்முறை அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அரச வைத்தியர்கள் எதிர்கொள்ளும் தற்போதைய பிரச்சினைகள் குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுகள் பின்வருமென அடங்கப்படுகின்றது. ஒரு மணி நேரத்திற்கு வழங்கப்படும் அடிப்படை சம்பளத்தில் 1/80 பங்கு கூடுதல் கடமைப்படியாக பராமரிக்கவும், விடுமுறை நாட்கள் பராமரிப்பதற்காக ஞாயிற்றுக்கிழமைகளில் பணிபுரிவதற்காக வழங்கப்படும் அடிப்படை சம்பளத்தில் 1/20 பங்கை பராமரிக்கவும், அதற்கேற்ப அரசு சேவையின் அடிப்படை சம்பளத்தை உயர்த்தும் முடிவை செயல்படுத்தவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கலனி பகுதியில் காணி ஒன்று தொடர்பாக போலி ஆவணங்களை தயாரித்து பண மோசடி செய்த குற்றச்சாட்டில் பேரிலேயே முன்னாள் அமைச்சர் மர்வின் சில்வா கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் மர்வின் சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் பெலவத்தை பத்ரமூலையில் உள்ள அவரது வீட்டில் வைத்து நேற்றிரவு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் கல்விக் கொள்கை மாற்றத்திற்காக கல்வி சபை ஒன்றை அமைப்பதற்கு தயாராகியுள்ளதாக பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தேசிய கல்வி கல்லூரியில் மீகொடையில் அமைந்துள்ள கல்வி தலைமைத்துவ அபிவிருத்தி மற்றும் முகாமைத்துவ பீடத்தின் கேட்போர் கூட்டத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
உக்ரைனுக்கு அளித்து வரும் உதவிகளை நிறுத்தி வரும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அமெரிக்க தரப்பிலிருந்து வரும் உளவுத்துறை தகவல்களை உக்ரைனுக்கு அளிக்க பிரித்தானியாவுக்கு தடை விதித்துள்ளார். உக்ரைனுக்கு அளித்து வந்த நிதி உதவிகளை ட்ரம்ப் நிறுத்தியதை தொடர்ந்து இன்னும் 1-2 மாதங்களில் உக்ரைனுடைய ஆயுதங்கள் எல்லாம் செலவழிந்து போகலாம் என்ற தகவலை உருவாகியுள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் நிலைமையை மேலும் மோசமாக்கும் வகையில் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் ட்ரம்ப். அதன்படி அமெரிக்க தரப்பிலிருந்து உக்ரைன் தொடர்பில் பிரித்தானியாவிற்கு அளிக்கப்படும் உளவுத்துறை தகவல்களை உக்ரைனுக்கு அளிக்கக்கூடாது என பிரித்தானிய உளவு ஏஜென்சிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விடயம் என்னவென்றால், 3 ஆண்டுகளுக்கு முன் ரஷ்யா உக்ரைன் ஊடுருவிய நேரத்தில் பிரித்தானியாவும் ஆஸ்திரேலியாவும் போன்ற மேற்கத்திய பாதுகாப்பு கூட்டாளர் நாடுகளுக்கு குறிப்பிடத்தக்க அளவில் பயனுள்ள தகவல்களை உக்ரைனுடன் பகிர்ந்து வந்தன. ஆகவே தற்போது உளவுத்துறை தகவல்களை பகிர தடை விதிக்கப்பட்டுள்ள விடயம் உக்ரைனுக்கு பெரிய அடியாக அமையும் என்றும், ரஷ்யாவின் ஆக்ரோஷ தாக்குதல் தொடரும் நிலையில் உக்ரைன் தன்னை காத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த தடையால் மேலும் பாதிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் முடிவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள்.